என்ன தேவையோ அதை செய்வாங்க, அதுக்கு கட்டுப்படுவாங்க. இவங்களை கொண்டு இவங்களை அழைக்கிறதும் இவங்க கிட்ட வந்து உத்தரவு வாங்கப்படுவாங்கங்கிறது இல்லை, இறைவன் கட்டளை ஏற்பாங்க. அதுக்கு நம்ம இவங்க கிட்ட வந்து ஒரு நண்பனா ரொம்ப தன்மையா பழகணுங்கிறது. வணக்கம் திரை சூடான் மக்களுக்கு. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஜின்னு கிட்ட நம்ம வந்து உதவி கேட்க போறோம். ஜின்னு கிட்ட உதவி கேட்டா ஜின்னு வருமா அப்படிங்கிறது எல்லாருக்குமே சந்தேகமா தான் இருக்கும். பட் ஜின்னை வந்து நம்ம அழைக்கிறதுனால எப்படி அவங்க வந்திருக்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன அடையாளம். பத்தி ஏற்றி வச்சிருக்கேன். நம்ம வந்து ஃபயர் ஆனாதான் அவங்க வந்திருக்காங்க, நம்ம கொஷின் கேட்குறாங்க அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம் மக்களே. நம்ம இன்னைக்கு எதுக்காக அவரை உதவி கூப்பிட போறோம் அப்படின்னா, இந்த ஜின்னானவர் வந்து காதலன் காதலி சேர்க்கறதுக்கு ஸ்பெஷலானவர். அதுக்காக இவரோட உதவி நம்ம நாட போறோம். சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. இவர் வந்த பேருக்கு நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம ஜின்னை கூப்பிட்றதுக்கான முயற்சி பண்ணுவோம். சரியா? நான் வந்து கிண்ணத்துல ஒரு குங்குமத்தை வச்சிருக்கேன். குங்குமங்கிறது பிளட்டு நிறத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு பிளட்டு ஆகுதி கொடுத்த மாதிரி ஆகும். நம்ம அதே மாதிரி அவங்க சந்தோஷப்படுத்தின மாதிரியும் ஆகும். இந்த எலுமிச்சம்பழம் எதுக்கு வச்சிருக்கேன்னா, ஒரு பலி கொடுக்கறதுக்கான விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த எலுமிச்சங்கனிக்குள்ளார அவங்க அது தாண்டி இந்தாண்ட அந்தாண்ட போகக்கூடாதுங்கிறதுக்காக அதை வச்சிருக்கேன். சரிங்களா? மேற்கொண்டு நம்ம அவங்கள கூப்பிட்டுட்டு நம்மளுக்கு தேவையான உதவிகள் நம்ம கேட்க போறோம். வாங்க, எங்களுக்கான பதில் கொடுக்க வாங்க. வாங்க வாங்க. ரொம்ப நாளா ஒரு காதலன் காதலி பிரிஞ்சிருக்காங்க. அவங்கள சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக அவங்கள அழைச்சிருக்கேன். நீங்க வந்துட்டீங்கிறது தெரியல. நான் போட்டது குங்குமம் தான். இங்க பாருங்க, குங்குமம் தான். சரிங்களா? வந்துட்டாங்க. நம்ம கேட்க போறோம், அவங்கள சேர்த்து வைக்கணும், எங்களுக்காக நீங்க உதவி செய்யுங்க. ஜின்னு வந்ததுக்கான அடையாளத்தை நீங்க பார்த்துட்டீங்க. ஓகே, இதுலேயும் எம்டியாக தான் இருக்கு. இப்போ நான் இங்கே நீங்கள் பார்த்துட்டீங்க. பாருங்க, குங்குமத்தை எடுத்துட்டேன். குங்குமத்தை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இதுலேயும் எனக்கு அவங்க வரணும் அப்படிங்கிற அனுமதியை நான் கேட்குறேன். கற்பூரம் மட்டும்தான் வச்சுருக்கேன். அதில்.
அழைப்பு வந்து இப்படி தான் இருக்கும். இவங்க வந்துட்டாங்கன்னா நெருப்பானவங்க. இவங்களுக்காக நான் ஊதுபத்தி ஏற்றி வச்சுருக்கேன். இவங்களை அழைச்சிட்டேன். இவங்களை கொண்டு நம்ம உதவி என்ன வேணும் நம்மளுக்கு நம்ம கேட்டதை செஞ்சு கொடுப்பாங்க. இது எரியிற வரைக்கும் இவங்க இருப்பாங்க. அது வரைக்கும் அவங்களுக்காக நான் வந்து யாருக்காக விண்ணப்பம் வைக்கிறோமோ அவங்களுக்காக ப்ரே பண்ணணும். பண்ணுறது தான் முறையானதாக இருக்கும். ஜின் வந்துருச்சு வந்துருச்சு, ஜின் இருக்கா அப்படின்னா இதுதான் அவங்க வந்து நெருப்பு கூடியவங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஃபயர் ஆயிட்டு பாருங்க. அதாவது இவங்களை வச்சு நம்ம என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறது ரொம்ப அதிசயம் மக்களே. இவங்க நம்மளுக்கு வந்து நம்பிக்கையா இவங்களுக்கு தேவையானது கொடுத்தோம்னா நம்மளுக்கு என்ன தேவையோ அதை செய்வாங்க. நம்மளுக்கு இவங்களை எப்படியெல்லாம் அன்பா நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு வந்து அன்பா நம்மளுக்கு கட்டுப்படுவாங்க. இவங்களை வந்து அகோரமான விஷயங்களுக்கும் பயன்படுத்துகிறவங்க இருக்காங்க, ரொம்ப தன்மையாக சாந்தமான விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறவங்க இருக்காங்க. நம்ம வந்து இறைவனோட உத்தரவு கொண்டு இறைவனோட மந்திரங்கள் கொண்டு இவங்களை அழைக்கிறதும் இவங்கக்கிட்ட வந்து உத்தரவு வாங்கி தூதர்களை கொண்டு இவருக்கு உத்தரவிட்டோம்னாக்கா இவங்க அதுக்கு அடிபணிவாங்க. நான் நம்மளுக்கு கட்டுப்படுவாங்கங்கிறது இல்லை, இறைவன் கட்டளை ஏற்பாங்க. சரியா? அதுக்கு நம்ம இவங்ககிட்ட வந்து ஒரு நண்பனா ரொம்ப தன்மையா பழகணுங்கிறது தான் உண்மையான விஷயம். நன்றி, வணக்கம் மக்களே.